நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
ஒரு குடும்பம் நம் அனைவரையும் முட்டாளாக்க பார்க்கிறது.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு குடும்பம் நம் அனைவரையும் முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த மாதிரி குடும்பங்கள் இன்னும் ஆண்டுட்டு இருக்காங்களா, இல்லை அப்படி ஆண்டவங்கெல்லாம் தோற்கடிக்கப்பட்டார்களா அப்படின்னு பார்த்தானா பீகார் எலெக்ஷன் நம்ம எடுத்துக்காட்டா சொல்லலாம். லாலு பிரசாத் அவங்க ஃபேமிலி எல்லாம் இடம் விட்டு அவங்க பூர்வீக வீடை விட்டு வெளியேறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் எல்லாம் இன்னைக்கு காணாம போயிருக்குன்னு நம்ம கவனிக்கலாம். அதே மாதிரி தமிழகத்துல திமுக ஒரு குடும்ப ஆட்சின்னு எல்லாருக்கும் ஊரறிஞ்ச விஷயம்தான். ஆனா இதை அகற்றுறதுக்கு அங்க பீகார்ல வந்து எல்லாம் ஒற்றுமையா ஒரு பஞ்ச பாண்டவர் போல எல்லாம் ஒற்றுமையா இருந்து அவங்கள அகற்றுனாங்கன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு வந்தாரு. அதே மாதிரி இங்க தமிழகத்துல அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இருக்கான்னா ஒரு கேள்விக்குறிதான். இங்க ஒரு குடும்பம்னு பார்த்தோன்னா திமுக இங்க மட்டும்தான். சரி, புதுசா ஆட்சி வர்றவங்க வந்து ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவா ஏதாவது ஒரு வித்தியாசமா ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வருவாங்களான்னு பார்த்தோன்னா டிவிகே எல்லாம். பிரசாந்த் கிஷோருக்கும் டிவிகேக்கும் என்ன வித்தியாசம்ன்ற மாதிரி தான் இந்த வீடியோ பாருங்க. பிரசாந்த் கிஷோர் எந்த லட்சணத்துல கேன்வஸ் பண்றாருங்கிறத நீங்க பாருங்க. இதே தான் இங்க டிவிகேயும் ரெண்டுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லைன்னு நம்ம கவனிக்கணும். இன்னொரு விஷயம், அங்க பிரசாந்த் கிஷோர் அவர்கள் எனக்கு ஒரு கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்துல கடைசியா பத்து லட்சத்துக்கும் கீழே தான் அவங்க ஓட்டு வாங்குறதா சில தகவல்கள் வருது. ஆனா இங்கேயும் அதே மாதிரி டிவிகே வந்து எனக்கு எங்களுக்கு வந்து ஒரு கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்த எடுக்கிறாங்க. இன்னொரு விஷயத்த பார்த்தா எப்படின்னா, இவங்க சுயமா எந்த ஒரு அறிக்கையும் இல்லை, எல்லாம் டிஎம்கே காப்பி பண்ணதா தான் இருக்கு. எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான அவங்களுக்கு தெளிவா சொந்த சிந்தனை இல்லைன்ற மாதிரி தான் இங்க தேர்தல் அறிக்கை வந்துட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். எது எப்படின்னு பார்த்தோம்னா இங்க டிஎம்கே என்ன எதிர்க்கிறாங்களோ அதே தான் எதிர்க்கிறாங்க. இன்னைக்கு சார் எதிர்க்கிறாங்க. இன்னைக்கு அதுல வந்து நேத்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அதுல வந்து நிறைய ஒரு விஷய விசேஷமான ஒரு ஆர்ப்பாட்டமா தெரியுது. இங்க எதிர்க்கிறாங்களா இல்ல திமுகவுக்கு எதிரான ஒரு மீட்டிங்கா அப்படின்ற மாதிரி தான். அதாவது நிறைய அதுல பேசினவங்க எல்லாம் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இல்ல புஸ்ஸி ஆனந்த் எல்லாமே அவங்க பேசினதெல்லாம் பார்த்தோன்னா, அதாவது திமுக எங்களை வந்து மேடை இந்த அளவுக்கு தான் அமைக்கணும், மூணு அடி தான் அஞ்சு அடி தான் அமைக்கணும், நிறைய எங்க தொண்டர்களை சுத்தி விடுறாங்க போலீஸ் எல்லாம் வச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து. இன்னொரு விஷயம் வந்து திமுக ஏன் சாருக்கு எதிரான ஒரு சட்ட மசோதா ஏன் நிறைவேற்றலை அப்படின்றாங்க. அதாவது சட்டசபையில கூடி நிறைவேற்றாம ஏன் தி அனைத்து கட்சி கூட்டி இவங்க ஏன் நிறைவேற்றுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஏன் ஒரு புரிதலே இல்லைன்ற ப விஷயம் பாருங்க. தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக சட்ட மசோதா வந்து சட்டசபையில ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது இன்னுமா அவங்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி இங்க கேள்விக்குறி. ஆனா இவங்க வந்து திமுகவுக்கு பாடம் எடுக்கிறாங்க. திமுக அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நிறைவேற்றலாம் அப்படின்னா இது வரைக்கும் சும்மா இருப்பாங்களா என்ன? இவங்க எத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க, பழம் தின்னு கொட்டை போட்டவங்க. இவங்க புதுசா வந்து திமுகவுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி தான் இன்னைக்கு பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, பிஎல்ஓ எல்லாம் வந்து திமுக ஆதரவுகளோட சேர்ந்துட்டு, அதாவது தவெக, அதாவது விஜய் ரசிகர்கள் இருந்த வீடெல்லாம் வந்து வீடு பூட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போ தவிர்த்து போறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் எல்லாம் சொல்றாங்க. அதனால வந்து பிஎல்ஓக்கு வந்து அந்த மாதிரி ஏதாவது இருந்தாங்கன்னா நாங்க நேரா தேர்தல் ஆணையம் நோக்கி நாங்க வர்றோம். இப்போ இதை வந்து முற்றிலும் வேணான்னு சொல்றதுக்கான போராட்டமா, இல்ல நீங்க சரியா செய்யணுங்கிறதுக்காக போராட்டமான்னு தான் இங்க எல்லாம் புரியாத புதிராவே இருக்கு. ஏன்னா திமுகவுக்கும் அந்த மாதிரி தான் கேள்விகள் நிறைய வந்தது. அதாவது நீங்க எதிர்க்கிறீங்களா என்னன்னு பார்க்கும்போது, அதாவது கோர்ட்டுக்கெல்லாம் போய் கொட்டு வாங்கி வந்தாங்க. அதாவது நீங்க எதிர்க்கிறீங்களா இல்ல என்ன பண்றீங்கன்னா, நாங்க எதிர்க்கல, ஆனா இந்த இடத்துல எதுக்கு பேரிடம் மழை எல்லாம் இருக்கு, குறுகிய காலங்கள் இருக்கு, ஏன் இப்ப அதனாலதான் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவங்க அதே மாதிரி தான் இன்னைக்கு பாக்குறாங்க. அதாவது நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னிறுத்தி ஃபுல்லா தலைவனை புகழாரம் பாடி, அதாவது அண்ணா வந்தாராமா, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்தாராமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தலைவர் வர்றாருன்னு தலைவர் புகழாரம் பாடிட்டு போறாங்க. அந்த தலைவர் பார்த்தான்னா வீட்டில இருந்து வெளியே வர்றதில்லைன்ற மாதிரி. கரூர்ல அந்த சம்பவம் ஒரு கொடுமையான சம்பவம் நடந்தாலும் கூட வீட்டுல அழைச்சுதான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. ஏன்னா மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்றாங்க, ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமா இல்ல படித்த மாணவர்களா இருக்காங்க. ஆனா இங்க வந்து ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வம் மக்கள் மத்தியில இங்க நிறைய கண்டென்ட் இருக்கு பேசுறதுக்கு, திமுகவுக்கு எதிராக இருக்கு, எல்லாம் பேசலாம். ஆனா இவர் வீட்டுல இருந்து எதுவுமே வராம சிலர் ஆதவ் அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த் வச்சுட்டு இங்க ஏதோ ஒரு ஆட்சி மாற்றத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லும்போது, அதாவது அதுவும் பொய்யான எதிர்ப்பு நிலைதான். இதெல்லாம் பார்த்தோன்னா இவங்க எல்லாம் அதாவது மத்தவங்க லிஸ்ட் எல்லாம் அப்படியே இருக்கணும்னு சொல்றாங்களா, இல்ல குடிபெயர்ந்தவர்கள் எல்லா ஓட்டு லிஸ்ட் எல்லாம் அப்படியே இருக்கணும்னு சொல்றாங்களா, இல்ல புதுசா வந்தவங்களை சேர்க்க கூடாதுன்னு சொல்றாங்களா, தேர்தல் ஆணையம் எந்த முறைகேடு பண்ணுவாங்கன்னு இவங்க ஒரு சரியான, இப்போ பீகார்ல வந்து அறுபத்தைந்து லட்சம் நீக்கப்பட்டார்கள் அப்படின்னு ஏதோ ஏதோ சொன்னாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து இத்தனை பேர் வந்து எங்களுக்கு வாக்காளர் உரிமை வந்து பறிக்கப்பட்டது, எங்களுக்கு தரல, இல்லை எங்களது நீக்கப்பட்டது, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருந்து அதை முன்னிறுத்தி பேசப்பட்டிருந்தா பரவாயில்ல. இங்க எதுவுமே இல்லை. இன்னைக்கு எதிர்ப்புங்கிற ஒரு மனநிலையை பேசிட்டு வரும்போது தான் அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க, காங்கிரஸ் எல்லாம் எதிர்ப்பு மனநிலை ஒண்ணு வச்சுதான் ராகுல் காந்தி எல்லாம் இன்னைக்கு வந்து தேர்தலை எதிர்கொள்ள முடியாம இந்த ரிசல்ட் நேரத்துல கூட வெளிநாட்டுல சுத்துறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஏன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் இல்லை. அதே மாதிரி இப்ப விஜய் அவர்கள், இப்ப பிரசாந்த் கிஷோர் எப்படி இருந்தாருன்னு பாருங்களேன், முன்னூத்தி ஐம்பது கோடி நமக்கு தேர்தல் வியூகம் எல்லாம் பெரிய லெவல்ல பேசப்பட்டாங்க. ஏதோ தமிழக தமிழகத்தில் திமுகவையே வெற்றி பெற வச்சவர், அவரு வெற்றி பெற அவருக்கு யோசனை இல்லாம இருக்குமா அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. இன்னைக்கு கட்சியை வேணான்னு இழுத்து மூடுற அளவுக்கு வந்துட்டாரு. அப்ப இந்த இடத்துல விஜய் அவர்களும் கூட இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஏதாவது ஏமாளின்னு நினைச்சிருக்காங்களா? இல்ல இவங்க ஏதாவது ஒண்ணு திமுக இல்லாதது, திமுக டீலிமிட்டேஷன் எதிர்க்கிறாங்கன்னா டீலிமிட்டேஷன் எதிர்க்கிறாங்க, மும்மொழி கொள்கை எதிர்க்கிறாங்கன்னா அவங்களும் மும்மொழி, இவன் திமுக சார் எதிர்க்கிறாங்கன்னா இவங்களும் சார் எதிர்க்கிறாங்க. இவங்களுக்கு சுயமா எதுவுமே சிந்திச்சு ஒரு அரசியல் செய்ய முடியலையா அப்படிங்கிற இன்னைக்கு மக்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அப்போ இங்க இப்போ ஒரு குடும்பம் மட்டும்தான் நம்மளை முட்டாளாக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தானா, அந்த முட்டாளாக்குற மாதிரி இருக்கிற குடும்பத்துக்கு எதிராக ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் இப்போ பாஜகவில் அதிமுகவில் சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய குடி போதைகள், கஞ்சா எல்லாம் சகஜமாயிருச்சு, கொலைகள் எல்லாம் சகஜமாயிருச்சு. ஆனா இதெல்லாம் பொறுப்பு யாரு? நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா பொறுப்பு யாருன்னு பாஜக சார்பில் கேட்கறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா முதலமைச்சர் இதெல்லாம் பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா அப்படின்னு இப்போ நிறைய விஷயங்கள் இதை தானே பேசணும். டெய்லி நாலு ஒரு கொலை கொலை நடந்துட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் பத்தி பேசி மக்களிடையே ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை எடுத்துட்டு போகாம இன்னைக்கு ஏதாவது பாசிச பாஜக ஆஹ் இந்த மாதிரி பேசுறது வந்து திமுக தான் இது வரைக்கும் ஏதோ ஒண்ணு பொய்யான ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துட்டு இந்த மாதிரி மத்திய அரசுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு மனநிலையில இருந்தது வந்ததை நம்ம கவனிக்கலாம். அதே டிவிகேவும் காப்பி பண்ணான்னா இது வந்து மக்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு தான் மக்கள் மத்தியில பேசப்படுறாங்க. தாண்டி இன்னைக்கு திமுக இருக்காங்கன்னா நிறைய இன்னைக்கு வந்து நிறைய தொழில் முதலீட்டாளர்கள் இங்க வந்தாங்க, எல்லாமே ஆந்திரா பக்கம் போறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். கேட்டா ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு போறாங்க. ஆனா வெள்ளை அறிக்கை கேட்டான்னா வெள்ளை பேப்பர் காட்டுறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் செய்யும்போது பாருங்க, நாங்க இந்த இந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கோம், ஒரு டிரான்ஸ்பரண்டா. இப்ப மத்திய அரசு பாஜக எல்லாம் மோடி எல்லாம் சொல்லுவார், நாங்க இந்த இந்த பட்டியலிட்டு சொல்லுவாங்க, இதை இதை நாங்க நிறைவேற்றிருக்கோம், இன்னும் இவ்வளவு பெண்டிங் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றதை நம்ம கவனிக்கலாம். ஆனா ஏன் ஒரு எந் எதையுமே நிறைவேற்றாம நாங்க நைன்டி எயிட் பர்சன்ட் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றதும், இன்னொருத்தர் நைன்டி எயிட்டுன்னு சொல்லுவாங்க, நைன்டி நைனுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் திமுகல பாக்குறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். எத்தனை நாள் தான் ஒரு குடும்பத்துக்கு முட்டாளாக இருப்போம்னு அம்மையார் சொன்ன மாதிரி தமிழக மக்கள் எப்ப விழிப்படைகிறாங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஆனா இங்க எதிர்கட்சியா இருக்கிறவங்க பார்த்தானா எல்லாம் இவ அதே தான் ஒரு ஒரு அறிக்கை விடுறாங்க, ஒரு எதிர்ப்பு மனநிலை இல்லை, சும்மா ஒரு அதாவது திமுக அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக எப்படி எல்லாம் அரசியல் செஞ்சாங்க, அதே மாதிரி இங்க ஏதாவது ஒரு அரசியல் இவங்க எதிர்கட்சியா செய்வாங்கன்னு பார்த்தானா எதுவுமே செய்யற மாதிரி தெரியல. ஆனா இவங்களோட நோக்கம் தான் என்னன்ற மாதிரி தான் இப்போ புரியாத புதிராவே இருக்கு. திமுக மறுபடியும் வரணும்னு சொல்றாங்களா, இல்ல அதிமுக எங்க ஆட்சி நாங்க தக்க வச்சா போதுன்றாங்களா, இல்ல ஒட்டு மொத்தமா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க திமுக வெளியேற்றணும்னா, திமுக வீட்டுக்கு அனுப்பணும்னா எல்லா கட்சியும் பீகார் மாதிரி ஒன்று சேர்ந்தாதான் முடியும். ஆனா ஒன்றும் சேராம எதுவுமே பண்ணாம சும்மா ஒரு அறிக்கை விட்டுட்டு போனான்னா திமுகவுக்கு தான் அது சாதகமா போகும். பார்ப்போம் டிவிகே எல்லாம் எந்த மாதிரியான அரசியல் இதுக்கப்புறமாவது விஜய் அவர்கள் வெளியில வந்து ஏதாவது ஒண்ணு ஆக்கப்பூர்வமா அரசியல் தருவாரான்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இது வந்து பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு வேடிக்கையா தான் போகும்னு நம்ம கவனிக்கலாம்.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.